சொல்லி வாழ்த்துபவர் யாராக இருக்க முடியும் என்றால் நெஞ்சுரம் மிக்க நம் கவிஞர் அமரன் ஐயா அவர்களாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயே என்று சொன்னார்கள். அர்ஜுனன் கூட படையை கண்டு பயந்தான், இத்தனை பேர்களை நான் கொல்ல வேண்டுமா என்று. மரணம் என்பது பயத்திற்கானது அல்ல. Stage of next stage. அத்தகைய ஒரு மனத்தெளிவு. யுகக்கவிஞன் பாரதி சொன்னான், காலா என் காலருகே வாடா, நான் வரமாட்டேன், என் காலருகே வா, சற்றே உன்னை மிதிக்கின்றேன். என்ன ஒரு நெஞ்சுரம் பாருங்கள், சற்றே உன்னை மிதிக்கின்றேன் என்று. அப்படி அந்த மரண தேவியை அழைக்கின்றார். நான் ஆச்சரியப்பட்டேன். பொதுவாக சமர்ப்பணம் செய்யும் போது பெற்றோர்களுக்கு பேரறிஞர்களுக்கு என்றெல்லாம் சமர்ப்பணம் செய்வார்கள். நம்முடைய ஐயாவை பாருங்கள், யாருக்கு சமர்ப்பணம் செய்துள்ளார்? மரண தேவிக்கு. எப்படி? மரணமே போ, பணி உளது வருவேன் நான். மரணமே வா, முடிந்திலது எனின் சாந்தி, என் பணி முடித்த பிறகு நானே வருவேன், செல் என்று சொல்கின்றார். எனக்கு ஏராளமான பணிகள் இருக்கின்றன, இதனை நான் முடிப்பதற்குள் நீ பொறுமை இழந்து விடுவாய், அதனால் பரவாயில்லை நான் வருகிறேன். பிறந்த ஒருவன் ஒரு நாள் சென்றுதானே ஆக வேண்டும், சரி வருகிறேன் வா என்று சொல்லி எனக்கு பணிகள் ஏராளமாக இருக்கின்றன. I am doing a favor to you, you may please come. அப்படி சொல்லக்கூடிய மன உறுதி. தமிழ் ஆங்கிலம் இரண்டிலுமே பெரும் புலமை கொண்டு விளங்குகின்ற மாமனிதர். ஆனாலும் எள்முனை அளவு கூட கர்வம் இல்லாது எத்தகைய எளிமையாக இருக்கின்றார் பாருங்கள். இந்த எளிமைதான் அவருடைய வலிமை என்று நான் துணிந்து சொல்வேன். அந்த எளிமை, அவருடைய புலமை, நெஞ்சுரம் ஒவ்வொரு பாடலிலும் தெரிகிறது. முழு புத்தகத்தையும், இந்த புத்தகம் வருவதற்கு முன்பாகவே ஐயா அவர்கள் நமக்கு பிடிஎஃப் அனுப்பினார்கள். ஒவ்வொரு துளிப்பாவையும் படித்து படித்து நான் சிலிர்த்து போனேன். ஏனென்றால் பல பெரிய எழுத்தாளர்களுடைய படைப்புகளை கூட நாம் படித்துள்ளோம். பக்கம் பக்கமாக எழுதியிருப்பார்கள். படிப்பவர்களுக்கு ஒரு கட்டத்திலே விரக்தி தட்டிவிடும். What he is trying to say? Simply heap of words for the sake of just verbosity. பக்கங்களை நிரப்புவதால் என்ன பயன்? சொல்வதை தெளிவாக சொல்ல வேண்டும், சுருக்கமாக சொல்ல வேண்டும். Precise words, incisive words. That words should produce such an everlasting impression in the minds of the reader. அதுதான் படைப்பாளிக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வெற்றியாக இருக்க முடியும். அப்படி ஒவ்வொரு பாடலிலும் அவருடைய வேகம், எழுச்சி, கோபம், எப்படி யுகக்கவிஞன் பாரதியின் பாடல்களை படிக்கும் போது நாம் சிலிர்த்து போவோமோ அத்தகைய சிலிர்ப்பினை ஒவ்வொரு துளிப்பாவிலும் நான் படித்து ரசித்து மகிழ்ந்தேன். அத்தனையும் நான் சொல்ல வேண்டும் என்றால் நான் மட்டுமே பேசும்படியாக இருக்கும். ஒரு சிலவற்றை மட்டும் சொல்கின்றேன். கான் வெள்ள களிப்பினில் சிறு நாணல் வேர் முறிந்து தள்ளாடும் பேய் மரம். என்ன அழகாக சொல்கின்றார் பாருங்கள். அந்த பெரு வெள்ளத்திலே நாணல் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்? தலை வணங்கி ஆடி அசைந்து எதிர்கொள்கிறது. நான் பயப்பட மாட்டேன் என்று நிமிர்ந்து நிற்கின்ற மரம், பேய் மரம் வேரோடு முறிந்து போகின்றது. பெருக்கத்து வேண்டுமா பணிவு என்பதனை எப்படி சுருக்கமாக சொல்லி உள்ளார் பாருங்கள். அவர் கொடுக்கின்ற அந்த உதாரணங்கள் ஒவ்வொன்றும் ஏனோ தானோ என்று இல்லாமல் மோஸ்ட் ஆப்ட் எக்ஸாம்பிள்ஸ். அதுதான் அவருடைய அந்த புலமையின் அடையாளம். அந்தரத்தில் சுழலுமே பூமி மட்டுமா, ஒன்றுக்கொன்று மோதலில்லை இன்று வரை. Celestial orbit, Earth revolves along with other globes. Till date, no friction anywhere. அந்த தமிழ்ல என்ன சொல்றாரோ அது அப்படியே இங்கிலீஷ்ல கொண்டாடும் போது பர்ஃபெக்டா பட்டு கத்திரிச்சாப்பெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அப்படி வந்து வார்த்தை விழும். பாரதிக்கு வார்த்தைகள் வரிசை விட்டு நிற்குமாம், என்னை எடுத்துக்கொள் என்னை எடுத்துக்கொள் என்று. அந்த வகையிலே அவருடைய ஒவ்வொரு பாடலிலும் தமிழும் ஆங்கிலமும் இணைந்து நின்று ப்ளீஸ் யூஸ் மீ என்று சேவகம் செய்வதை அறிந்து மகிழ்ந்தேனா. அத்தகைய பெரும் புலமை பாராட்ட வேண்டும். இருமொழி புலமை என்பது இறைவனின் வரம், அவருக்கு நிறையவே இருக்கிறது. இன்னொன்று பாருங்கள், கருப்பாடு உடனிருந்தே கன்னத்து முத்தமிட்டு காட்டிக் கொடுத்தும் மன்னிப்பு. இயேசுவின் பெரும் குணத்தை பற்றி சொல்லும் போது இயேசுநாதரை பற்றி காவியமே பாடலாம், அவையெல்லாம் இருக்கட்டும். அந்த உன்னத குணத்தை பற்றி சொல்லும் போது அருகிருந்து காட்டிக் கொடுத்தான். ஆனாலும் அவர் வருத்தப்படவில்லை, மன்னிக்கின்றார். யூடியூப் புருட்டஸ் என்று போல் கேட்கவில்லை. நச்சிலே பாரதி சொல்வான் அல்லவா, அச்சமில்லை அச்சமில்லை என்று. அப்படியே நண்பர்கள் நச்சை வாயிலே கொண்டு வந்து ஊட்டினால் கூட நான் பயப்பட மாட்டேன் என்று சொல்வான். அத்தகைய பயமில்லா தன்மையை அந்த தேவகுமாரன் காட்டி உள்ளான். எனக்கு பயம் இல்லை, பரவாயில்லை, உனக்கும் மன்னிப்பு அளிக்கிறேன் என்று துரோகிக்கும் மன்னிப்பு அளித்த இயேசுவின் பெருந்தன்மையை வெகு அழகாக சொல்லி உள்ளார்கள். Black sheep accompanied bleating kissed. How? Pardon for betrayal. Pardon for betrayal. அந்த துரோகத்தையும் மன்னித்தார் என்பதனை pardon for betrayal என்று நச்சில் பதிவு பண்ணார் பாருங்கள். பேரறிஞர், சிலாகிக்கிறேன்.
இன்னொன்று பாருங்கள். கள்ளமிலா குழவியர் கண்ணுற்றும் உள்ளமெல்லாம் கபடு நிறைந்தோர். உள்ளம் கசடாகி போய்விட்டது. வளர்ந்திருக்கின்றார்கள் நெடும் மரம் போல். வளர்ந்து என்ன பயன்? பச்சை குழந்தைகளை பார்த்து, கள்ளமில்லா குழந்தைகளை பார்த்தும் அவர்கள் திருந்தவில்லை என்றால் அவர்கள் வளர்ந்தும் என்னதான் பயன்? Despite moving with innocent children, people full of vices. அழகாக சொல்லி உள்ளார். நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைவாக ஒன்று சொல்கின்றேன். நிறைவு எபிலாக் அதை சொல்கின்றார்ப்பா. இன்னும் ஒன்று சொல்கிறேன் நிறைவோடு. Thyself and myself, since align with God himself, his peace in realization. மரணதேவி சொல்கிறார் என்று நினைக்கின்றேன். நான் உன்னை கண்டு பயப்படவில்லை. நீ, நான் அனைவருமே இறைவனின் குழந்தைகள். எனவே நான் உன்னோடு வருவதாக இருந்தால் என் உடல் வேண்டுமானால் மயானத்திற்கு செல்லலாம், நான் முக்தி அடைகிறேன், இறைவனோடு கலந்து விடுகிறேன் என்று சொல்கின்ற அந்த தெளிவு அதனை வெகு அழகாக சொல்லி உள்ளார்கள். சாந்தி, ஓம் சாந்தி. இந்த தத்து அதாவது பெரியவர்கள் சொல்வார்கள் அல்வா, அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், துவைதம் என்றெல்லாம் சொல்வார்கள். அத்வைதம் என்றால் என்ன? ஜீவாத்மா, பரமாத்மா. அந்த பரமாத்மாவிடமிருந்து வந்திருக்கின்ற ஜீவாத்மாக்கள் நாம் எல்லாம் இறைவனின் குழந்தைகள். இந்த பிறவி முடிந்த பிறகு இறைவனோடு ஐக்கியமாக வேண்டும், முக்தி அடைய வேண்டும். அந்த முக்தியினை நான் அடைய போவது முக்தி. I will get salvation. I will merge with God himself. So I have least fear about you என்று அந்த மரண தேவிக்கு சொல்லும் போது அந்த மரண தேவிக்கு அறிவுறுத்துகிறார். எப்படி? நீ, நான், கடவுள். அதனைத்தானே பெரியவர்கள் சொன்னார்கள், அகம் பிரம்மாஸ்மி என்று சொன்னார்கள். அந்த இறைவன் எங்கிருக்கிறான்? கோயிலுக்கு சென்று தேட வேண்டாம், நீயே இறைவன் தான், என் உள்ளத்திலே இருக்கின்றான் இறைவன். அதனை உணர்ந்து விட்டால் போதும். கோயில், மசூதி, தேவாலயம் இவையெல்லாம் எதற்கு? உன் உள்ளத்திலே இருக்கின்றான். உள்ளத்திலே இறைவனை காணவில்லை என்றால் புறச்செயல்கள் அனைத்துமே வீண் என்பதனை அழகாக சொல்லி உள்ளார்கள். ஒவ்வொன்றாக நான் படித்து படித்து மிகவும் ரசித்தேன். அது ராமனை பற்றி கூட ஆ இங்க வந்துருச்சு பாருங்க. ராமனை பற்றி சொல்றாரு. கற்பு கணலி சீதை அரசனாய் ஊர்க்கெனினும் தீத்தேர்வு அடுக்குமா ஸ்ரீராம். இந்த வார்த்தையை பாருங்க, தமிழ் அப்படி கண்ணத்துல அரையிற மாதிரி கேட்கிறாரு. இவர் மட்டும் ராமாயண காலத்திலே இருந்தால் ராமனின் சபைக்கு சென்று ராமனின் தோளை உலுக்கி கேட்டிருப்பார். அத்தகைய நெஞ்சுரம் மிக்கவர். அந்த வீரம் எப்படி வார்த்தைகளிலே வந்து விழுகிறது பாருங்கள். அடுக்குமா ஸ்ரீராம்.
Sita, a manifestation of chastity, a king bee, still, fittest, for whom Sri Ram? எப்படி கேட்கின்றார்? இத்தகைய சிந்தனை தெளிவோடு இருக்கின்ற பெருமக்களின் படைப்புகளை படித்தால் இலக்கியமே இன்பம் என்று பெரியோர்கள் சொல்வதை நிதர்சனமாக அனுபவித்து மகிழலாம். இந்த நல்ல வாய்ப்பினை தந்த ஐயா அவர்களுக்கும் ஆண்டோர் பெருமக்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.